ஹாய். தினம் தினம் நம்ம டிவிலையும் யூடியூப்லேயும் நிறைய நியூஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் மனதை ரொம்ப பாதிக்கிற நியூஸ் பார்த்திங்கன்னா, இந்த மாடுகள் வந்து மனிதங்களை முட்டி தூக்கி வீசி எறிகிற ஒரு கொடூரமான காட்சிங்கங்க. அது வந்து பல ஏழைங்களை தான், அதில் கூட ஏழைங்களாக தான் பார்த்து முட்டி தூக்கி தள்ளுது இந்த மாடுங்க. பசு மாடுங்களாகட்டும் எருமை மாடுங்களாகட்டும் ஓட ஓட விரட்டுது மனுஷனை. ஏன்னா அதுக்கு வந்து நகர்ப்புற வாழ்க்கையில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு அது வந்து அந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிக்குது. அதுக்கும் மனசுன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அந்த காலத்தில் கிராமத்தில் வந்து அதுங்களுக்கு வந்து லாயம் கட்டி அதுங்களுக்கு பச்சை புல்களையும் புண்ணாக்கு வைக்கோப்போர் எல்லாம் போட்டு தண்ணி வச்சு அதை பாதுகாத்து, கிராமத்தில் அந்த ஒரு சுனைக்கல்லுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அதுக்கு உடம்புக்கு ஏதாவது ஒரு நமைச்சலோ ஏதாவது ஏற்பட்டால் அது வந்து அதில் சொரிஞ்சிக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் வச்சு பசுவை வந்து ஒரு பராமரிப்பு பண்ணி ஒழுங்காக வளர்த்தாங்க. இப்போ நகர்ப்புறத்தில் இப்போ காசுக்கு ஆசைப்பட்டு அதுங்களை இஷ்டத்துக்கு பிளாஸ்டிக்கும் குப்பையும் மேய விட்டு அதை வந்து சம்பாதிக்கிறாங்க. அதை வச்சு இது வந்து அரசாங்கம் சும்மா யாரையாவது முட்டி தூக்கி உயிர் பலி ஆச்சுன்னா ஏதாவது ஸ்டெப் எடுக்கிறாங்க செய்கிறாங்களே தவிர, என்னோட சின்ன ஒரு தாழ்மையான கருத்து என்னென்னா, கண்டெய்னர் லாரி வாடகைக்காவது வாங்கி எல்லா நகர்ப்புறத்தில் இருக்கிற மொத்த பசுமாடு எருமாடையும் ஏற்றி கொண்டு போய் எங்கேயாவது ஒரு நல்ல காட்டில் விட்டுட்டு வந்துடணும். அதுங்க என்ன பசுந்தாழையும் அதையும் தானே சாப்பிட போகுது, அது என்ன நான்வெஜ்ஜாக கேட்க போகுது? அப்போ தான் இந்த மாடை உரிமை இல்லாத ஒழுங்காக வளர்க்காத அறிவு இல்லாதவங்களுக்கெல்லாம் நல்லா புத்தி வரும் பார்த்துங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுங்களா? தயவுசெய்து கொஞ்சம் நடவடிக்கை.